வைகை புயல் வடிவேலுக்கு சில காலம் ரெட் கார்டு தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் இப்போதுதான் படங்களில் நடித்து வருகிறார். அதேபோல்தான் சின்னத்திரை நடிகைக்கு சமீபத்தில் ரெட் கார்டு கொடுக்கப்பட்டது. விஷ்ணு விஷாலின் ராட்சசன் படத்தில் குழந்தை நட்சத்திரமாக ரவீனா தாஹா நடித்திருந்தார். மேலும் விஜய் டிவியில் ஒளிபரப்பான மௌனராகம் இரண்டு தொடரில் நடித்து மிகவும் ரசிகர்களிடம் பிரபலமானார். அதன் பிறகு பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைத்த நிலையில் அதையும் பயன்படுத்திக் கொண்டார். இதைத் தொடர்ந்து அதே விஜய் டிவியில் சிந்து பைரவி என்ற சீரியலில் கமிட் ஆகியிருந்தார். இந்த தொடரின் புரோமோ வெளியான நிலையில் சீரியலில் இருந்து ரவீனா விலகியதாக கூறப்பட்டது. மேலும் அதற்கான காரணம் என்னவென்றால் இந்த சீரியலில் இரண்டு கதாநாயகிகள் இடம்பெறுவதாக கூறப்படுகிறது. ஆனால் ஒப்பந்தத்தின் போதுதான் மட்டும்தான் முதன்மை கதாபாத்திரம் போல இருந்ததாக ரவீனா சொன்னதாக தெரிகிறது. இதை அடுத்து தயாரிப்பாளர் சங்கத்தில் சிந்து பைரவி தொடரின் தயாரிப்பாளர் புகார் அளித்துள்ளார். இதன் காரணமாகத்தான் ரவீனாவுக்கு ரெட் கார்டு கொடுக்கப்பட்டதாக கூறப்பட்டது. இதனால்தான் சிறிது காலம் சின்னத்திரை மற்றும் வேறு நிகழ்ச்சிகளில் தலை காட்டாமல் இருந்தார். ஆனால் இப்போது இது குறித்து விளக்கம் கொடுத்திருக்கிறார் ரவீனா. எனக்கு ரெட் கார்டு எல்லாம் கொடுக்கவில்லை. சிந்து பைரவி தொடரில் நடிக்காத அதற்கான காரணம் என்னுடைய பர்சனல். மேலும் விரைவில் நான் நடன நிகழ்ச்சி மற்றும் சின்னத்திரை தொடர்களில் நடிப்பேன் என்று ரவீனா கூறியிருக்கிறார். பர்சனல் காரணமாக இருந்தால் என்னவாக இருக்கும் என்று இப்போது ரசிகர்கள் மீண்டும் பிரச்சனையை கிளப்பி வருகிறார்கள்.